தகுதியே இல்லை ப்ரோ, யாருக்குமே தகுதியே இல்லை சுத்தமாக. இந்த பேசாம கமல்ஹாசன் கொடுத்துடலாம் ப்ரோ டைட்டில்.
திரும்பி pradeep வந்து கொடுத்துருவோம்.
Archana வந்து ஆக்சுவலி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றக்காக தான் எடுத்துகிட்டு வராங்க போல். ஏதாவது ஒரு எடுத்துகிட்டு வரணும்ல, சண்டே இழுக்கணும்ல, ஒரு வாரம் ஓட்டணும்ல ஆளுங்க, அப்போ தானே பப்ளிக் பார்ப்பாங்க.
கேம் பிளே எப்படி பாக்குறீங்க? ஏன்னா டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சாரு, ஆனா வந்து இவங்களோட முயற்சினால தான் ஜெயிச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு மணி சொல்லிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் அப்படி கிடையாது ப்ரோ, அவங்க அப்படி எடுத்துக்கிறாங்க.
அவங்க எஃபர்ட் போட்டு தான் ப்ரோ கேம்
அவர் வந்து கரெக்டாக எந்த டைமில்
இவன் கரெக்டாக யூஸ்
விளாண்டாரு,
யாரை யூஸ்
பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி
அதே மாதிரி யூஸ் பண்ணி விளாண்டாரு.
பண்ணணும் அப்படின்ட்டு யூஸ் பண்ணிட்டு போயிடுவார்.
இருந்துட்டான். அப்போ நல்லா நடிச்சிட்டான், அதுக்கேற்ற மாதிரி அது கிடச்சிருச்சு, அவ்வளோதான். அவனுக்கு தேவையானது அவ்வளோதான். எப்படி இருந்தாலும் என்ன
ப்ரோ, இப்போ பூர்ணிமா ரவி வந்து பெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
போக வேண்டிய ஆள் தான் ப்ரோ. அதெல்லாம் இருந்து என்ன பண்ண போகுது, இருந்து Maya கூட சேர்ந்துன்னு சுற்றிக்கிட்டு பேசிக்கிட்டு.
எப்படி இருந்தாலும் நீ கிளம்பிருக்க வேண்டியதுதான். அதை
இல்லை எதிர்பார்த்தீங்களா அவங்க
இப்போ அதில்
ஆயிடும்.
எடுப்பாங்க, அதுவும் 16 லட்சம் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்க?
அந்த அளவுக்கு அமௌண்ட்டு போகுமான்றது தெரில.
ம்
12 லட்சம் வரைக்கும் போச்சா, அதுக்கப்புறம் சரி இறங்கிடும், அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படி. ஏன்னா bigg Boss வந்து சொல்லியிருந்தார், சரி கம்மியாயிடும், அதுக்கப்புறம் நான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஏறவும் ஏறலாம் ம்
அதோட போய்டும்னு நினச்சோம். சரி வீக்கெண்டு வேறு வருது, எடுத்துருவாங்க, அது ஒரு கண்டென்ட்டாக இருக்கும் இந்த சீசன் அப்படின்னு நினச்சது.
ம்
கடைசியில் 16 வரைக்கும் போயிட்டு பூர்ணிமா தூக்கிட்டாங்க.
பூர்ணிமா எடுத்துட்டாங்க. அது கரெக்டான மூவ் நினைக்கிறீங்களா இல்லை எடுத்துருக்க வேணாம்னு நினைக்கிறீங்களா?
அவங்க எடுக்கலைன்னா அடுத்த வாரம் அவங்க வெளியே போயிருப்பாங்க, கண்டிப்பாக போயிருப்பாங்க.
கரெக்டு தான் ப்ரோ. ஏன்னா இந்த வாரம், அடுத்த வாரம் இல்லை, இந்த வாரமே போயிட்டு இருக்கோம்.
அதான் போயிட்டு
இந்த வாரம் வெளியே போயிருப்பாங்க. இல்லை Maya வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எடுக்க வச்சுட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க, அது எப்படி?
அதில் Maya வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ட்ரெஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அவங்க பெட்டியை ஒன்று தான் இருந்துச்சு, இன்னொரு பெட்டி பத்தலன்ட்டு இந்த பெட்டி எடுத்துகிட்டு போன்னு சொன்னாங்க Maya, அதனால எடுத்துருப்பாங்க.
இந்த நகைச்சுவையெல்லாம் எங்க bro? சரி, இது ஆனா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல உங்களுக்கு அப்படின்னு தெரியுதா? அப்படி எதுவும் பூர்ணிமா?
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, பட் ஆனால் அவங்க எடுத்தது கரெக்ட் தான். எடுக்கலாம் அடுத்த வாரம் எப்படி வெளியே போக போகிறாங்க, அதனால முன்னாடி எடுத்துகிட்டு கரெக்டாக போயிருப்பாங்க.
ம் பூர்ணிமா விஷ்ணு அது ஒரு சண்டை போயிட்டே இருந்துச்சு இருந்த வரைக்கும்.
அது வந்து
ஏதோ வந்து என்ன
அது காதலா
கொஞ்சம்
யூஸ் பண்ணி தூக்கி போட்டீங்க,
இல்லை காதோலான்னு தெரியல, ஆனால் இன்னமும் போச்சு.
இல்லை ப்ரோ என்ன யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி பூர்ணிமா ஒரு இடத்துலயும் சொல்லிட்டு இருந்தாங்க. விஷ்ணு எதுவும் யூஸ் பண்ண மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
அதெல்லாம் எல்லாம் கதை தான் ப்ரோ. எல்லாம் என்ன, எல்லாமே என்ன எதர்ச்சியாக நடக்குது, எல்லாமே கண்டென்ட்டு தான் எல்லாமே.
இல்ல
அதில்
இல்லை விஷ்ணுவோட கேம் பிளே எப்படி பாக்குறீங்க? ஏன்னா டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சாரு, ஆனா வந்து இவங்களோட முயற்சினால தான் ஜெயிச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு மணி சொல்லிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் அப்படி கிடையாது ப்ரோ. அவங்க அப்படி எடுத்துக்கிறாங்க.
அவங்க எஃபர்ட் போட்டு தான் ப்ரோ கேம்
அவர் வந்து கரெக்டாக எந்த டைமில்
இவன் கரெக்டாக யூஸ்
விளாண்டாரு,
யாரை யூஸ்
பண்ணிட்டு அதுக்கேற்ற
அதே மாதிரி யூஸ் பண்ணி விளாண்டாரு.
பண்ணணும் அப்படின்ட்டு யூஸ் பண்ணிட்டு போயிடுவார்.
மாதிரி இருந்துட்டான். அப்போ நல்லா நடிச்சிட்டான், அதுக்கேற்ற மாதிரி அது கிடச்சிருச்சு, அவ்வளோதான். அவனுக்கு தேவையானது அவ்வளோதான். எப்படி இருந்தாலும் என்ன
அதே மாதிரி அர்ச்சனா விசித்ரா அவங்களுக்கும் நிறைய சண்டை போச்சு இந்த வாரம், அது பாத்தீங்களா? அந்த பிஆர் டீம் வந்து யாருக்கு வெளியில இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்டப்ப எல்லாருமே அர்ச்சனா சொன்னாங்க.
அர்ச்சனா.
அது உண்மைதானா? உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
சொல்லுங்க அக்கா.
உண்மைதான் ப்ரோ. அவ வந்தப்பயே வந்துட்டு நான் நல்லா வந்துட்டு அழுத மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணிட்டாங்க.
பிஆர் டீம் ஒர்க் ஆகுதா?
அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணிட்டாங்க. எல்லாமே வாரம் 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 ஒரு ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு தான் வராங்க. அதனால் அப்படியே பச்சையாக தெரியுது. பேசும்போது கூட இப்படி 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 தான் பேசுவாங்க, அதிலே தெரியும் ப்ரோ. அதுவும் இல்லாமல் வெளியெல்லாம் அவங்க வந்துட்டு நிறையா சொல்லிட்டு வந்திருக்காங்க ப்ரொமோஷனுக்காக அப்படின்லாம் சொன்னாங்க.
அதே மாதிரி அந்த மாதிரி. அப்போ உங்களுக்கு ஃபீல் ஆகுது வெளியில பிஆர் டீம் ஒர்க் ஆகுது அப்படின்னு?
ஆ ஆ அவங்க அங்கே வந்த ஃபஸ்ட்டு வாரத்துலேயே தெரிஞ்சிடுச்சு, சரி ஒரு கேமரா கான்சியஸாக இருக்காங்க, ஒரு இது பண்ணுறாங்கன்னு.
எதுவும் நடிக்கிறாங்கன்ற ஃபீல் ஆகுதா? ஏன்னா அதுவும் சொல்லியிருந்தாங்க, நீ முதல் 2 வாரம் வேற மாதிரி இருந்த, இந்த வாரம் வேற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
ஃபுல்லாகவே நடிப்பு தான் ப்ரோ. அது சும்மா பேசுனா நடிப்பு, நடந்தா நடிப்பு, எல்லாமே நடிப்பு தான்.
அப்படிதான் இருக்கு.
ஆ
இதான் டைட்டில் வின்னர் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, யாருன்னு ஏதாவது யூகிக்க முடியுதா?
தகுதியே இல்லை ப்ரோ, யாருக்குமே தகுதியே இல்லை சுத்தமாக. இந்த பேசாம கமல்ஹாசன் கொடுத்துடலாம் ப்ரோ டைட்டில்.
திரும்பி pradeep வந்து கொடுத்துருவோம்.
என்ன ப்ரோ, அவர் தான் ஆங்கரு, அவருக்கு டைட்டில் தான் அப்படி.
நீங்களே வச்சுக்கோங்க, யாருக்கும் தகுதி இல்லை, நீங்களே வச்சுக்கோங்க. ஆளுக்கு ஒரு வருஷம் 1 லட்சம் வேணா காசு தந்துருங்க அப்படின்னு சொல்லிடலாம்.
நிறைய பேர் Maya வந்து டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ
வாய்ப்பே இல்லை ப்ரோ.
Maya அடுத்த வாரம் வெளியே போறாங்க. Maya
இந்த வாரமே போயிடுவாங்க, கம்மியாக தான் இருக்கு.
அடுத்த வாரம்.
ஆமாம், உள்ள சீக்ரெட்டாக ஃபோன் வச்சுருக்காங்க ப்ரோ. நமக்கு மெசேஜ் பண்ணாங்க, அடிக்கடி மெசேஜ் பண்ணுவாங்க.
இந்த வாரம் இப்போ நாளைக்கு அவங்க தான் வெளியே எலிமினேட்.
இவன் கூட தான் எங்கடா அவன், நான் அவங்க கூட தான் ப்ரோ வீடியோ கால் பேசுவோம்
Maya தான்.
அப்ப இந்த வாரம் யார் போவாங்க?
அடிக்கடி.
இல்லை இல்லை இல்லை, Maya கன்ஃபார்ம்.
ஐயோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ப்ரோ.
ஓட்டிங் கம்மியாக இருக்கு மாயாக்கெல்லாம்.
அப்படி பார்த்தா வெளியே ஃபேன்ஸு இந்த மாதிரிலாம் இந்த டாமெக்ஸ் டாஸ்க்கெல்லாம் வச்சப்ப அப்படிலாம் சொன்னப்ப Archana நடித்ததுக்கு பலன் தூக்கிட்டு போ, அவ்வளோதான்.
மத்தானே நாலு கல்ல விட ஆ ஓகே. அதே மாதிரி அந்த ஸ்டேஜ்ல 2 பேர் நிப்பாங்கன்னா யாரை சொல்லுவீங்க? அதான் Kamal சென்டர்ல நிப்பாருங்க.
ஒன்று Kamal நிப்பார் கண்டிப்பா.
தினேஷ் தினேஷ் Archana
ஏய்
ஏய் தினேஷா, யாரு சாமி நீ?
தினேஷ் அர்ச்சனா என்ன ப்ரோ சைலண்டா இருந்து ஸ்கோர் பண்றீங்க புரியல. ஏன் எதனால சொல்றீங்க தினேஷ் அர்ச்சனா?
ஏன்னா
அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா பண்றாங்க, எல்லா இதுலேயும் கலந்துக்கிறாங்க. அதனால
இல்ல அவங்க ரெண்டு பேர் தான் வைல்ட் கார்டில் வந்திருக்காங்க.
இல்ல தினேஷ்
அதனால அவங்க அப்பதான் பார்த்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பார்க்கல.
இல்ல ப்ரோ, நிறைய விஷ்ணு சொல்றாங்க, அவரு டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பு
ஆஹா
விஷ்ணு வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன், போயிடுவாரு.
இருக்கு.
வரமாட்டான் ப்ரோ. அதுக்கு அவரு அந்த
மோஸ்டா நடுவில் எல்லாரையும் ஓவர் டேக் பண்ணி மணி ஜெயிச்சிருப்பார்.
ஒரு சம்மந்தமே ஒரு பதில் சொல்றீங்க.
மணி ப்ரோ
இப்போ மணி தான் செகண்ட் பிளேஸ் வர வாய்ப்பு இருக்கு.
மணி எப்படி அவரு டைட்டில் வின்னரா ஆகிறதுக்கு வாய்ப்பு
மேபி.
இல்ல? அவர் ரவீனா போனதுல இருந்து ஃபீலிங்காவே இருக்கிறாரு அப்படிலாம் சொல்றாங்க.
அதான் இப்போ ரவீனா போயிட்டாங்க, அப்புறம் கப் எடுப்பார். இப்போ கப்புக்கு ட்ரை பண்ணுவார். ஃபர்ஸ்ட் ரவீனாக்கு ட்ரை பண்ணாரு, இப்போ கப்புக்கு ட்ரை பண்ணி கப் எடுத்துப்பார்
ஓகே,
ட்ரை பண்ணி கிடச்சிடுச்சு, இப்போ கப்புக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, கிடைக்கும்.
உங்களுக்கும் யாரு ப்ரோ தோணுது?
ஆ மணி தான் ப்ரோ ஃபேவரட்.
ஓகே, நீங்க தினேஷ் சொல்லிட்டீங்க.
ப்ரோ.
தினேஷ்
தினேஷ்.
ஏன்னா எல்லாம் ஒரே ஏஜ் கேட்டகிரி அவங்களா, அது அதான்
ஆனா தினேஷ் மாதிரியே இருக்கான் பாத்தீங்களா ப்ரோ?
எங்க ஒரே ஏஜ் தினேஷ்.
அவருக்கு ஒரு தினேஷ் தான் பிடிக்கும் அவருக்கு.
மேடம், இந்த வாரம் பூர்ணிமா ரவி ஒரு 16 lakhs எடுத்துட்டு போயிருக்காங்க, எதிர்பார்த்தீங்களா?
ஆ. ஆமா.
அது
எதிர்பார்த்தது தான். அவங்க லாஸ்ட் 1 வீக்காவே அதே மைண்ட் செட்ல தான் இருந்தாங்க.
அவங்க எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்க? ஆ ம்
எடுத்துட்டு போய் யாராவது ஒருத்தர் எடுக்கணும்ல. அவங்க குட் டிசிஷன் தான் பண்ணாங்க.
ஓகே
16 லேக் எல்லாருக்குமே கிடைக்க போறது இல்லல்ல. குட் தான் மைண்ட் செட் ஆனா.
ஓகே. அவங்க இருந்திருக்கலாம். இல்லை இது குட் மூவாக பார்க்குறீங்களா இல்லை பேட் மூவாக பார்க்குறீங்களா?
இல்ல குட் மூவ் தான் ஆக்சுவலி.
குட் மூவ் தான்.
ஆமா.
இந்த Maya வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க அவங்கள எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி நிறையா பேர் சொல்கிறாங்க.
இல்ல, இல்ல. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க லாஸ்ட் 1 வீக்காவே அந்த மைண்ட் செட்ல தான் இருந்தாங்க.
ஓகே ஓகே.
அவங்க போணும், போணும், போணும் அப்படின்னு தான் இருந்தாங்க.
இப்போ இந்த நட்பு பிரியறதை எப்படி பார்க்குறீங்க Maya பூர்ணிமா?
ஒரு வாரம் தானே அவங்களே போகும்போது சொல்லிட்டு தானே போனாங்க. 1 வீக் தானே. அதுதான்.
அவ்வளோதான். அதை மற்றபடி மாயாவோட கேம் தனியாக தெரியும் அப்போல்லாம் எதுவும் இல்லை.
அப்படிலாம் இல்ல. 1 வீக்ல ஒண்ணும் தெரிய போறதில்ல. எல்லாம் ஒரு ஒரு மூலையில தானே உட்காந்துட்டு இருக்க போறாங்க. பெருசா ஒண்ணும் தெரிய போறதில்ல.
சரி, போகிற வரைக்குமே விஷ்ணு மேலே வந்து ஒரு கிளைம் ஒன்று வச்சுட்டே இருந்தாங்க, நீங்கள் வந்து எங்களை யூஸ் பண்ணி தான் நீங்கள் மேலே வந்தீங்க அப்படின்னு.
அது மைட் பி அந்த ஒரு கன்டென்ட்டா கூட இருக்கலாம் அவங்களுக்கு. அதான் அவங்க போம்போது கால்ல விழுந்துட்டு போறாங்களே. ஏதாவது என்ன எல்லாரும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே போறாங்க. எல்லாமே அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான். அப்புறம் வெளியில வந்துட்டுனா எதுவுமே இருக்காது.
இல்லை உங்களுக்கு எதுவும் தெரியுது அவங்க யூஸ் பண்ணி தான் அவர் மேலே வந்தார் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
அப்படிலாம் இல்ல.
அப்படிலாம் இல்லை, அவரோட இதில் தானே.
அந்த மாரிலாம் இல்ல. அவங்கவங்க அவங்கவங்க கேம் விளையாடிருக்காங்க அவ்வளோதான்.
ஓகே. மற்றபடி தினேஷ் அவங்க கேம்ல எப்படி பார்க்குறீங்க? தினேஷ், மணி
அவங்களாம் ஒரு கேங் மாதிரி தானே எனக்கு தெரிஞ்சு.
ஓகேண்ணா,
4 பேர் கேங்கு.
கேங்கு தான்.
ஆமா.
ஓகே. அப்போ இவங்களெல்லாம் கேங் சொல்லிட்டு இருந்தாங்க, Maya, பூர்ணிமா, விஷ்ணு, விஜய் வர்மா அவங்கெல்லாம் சொல்லிட்டு.
ஆமா. ஆஹா. அதெல்லாம் வந்து ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் கேங்கா தான் இருந்தாங்க. எப்போ சடனா 2 2 எவிக்ஷன் நடந்தது, அதோடயே முடிஞ்சு போச்சு கேங் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு.
ம். அதே மாதிரி விசித்ராக்கும் அர்ச்சனாக்குமே இந்த வாரம் நிறையா சில இது போச்சு. ஏன்னா இந்த மாதிரி நடிக்கிறியா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் கேட்கும்போது அவங்க கோவப்பட்டாங்க.
அது Archana வந்து ஆக்சுவலி ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்துட்டு வராங்க போல.
அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்க மேக்ஸிமம் என்ன 8 பேர் இருக்காங்களா உள்ள, அவ்வளோதானே.
ம்.
ஏதாவது ஒரு எடுத்துட்டு வரணும்ல, சண்டை இழுக்கணும்ல, ஒரு வாரம் ஓட்டணும்ல ஆளுங்க, அப்பதானே பப்ளிக் பார்ப்பாங்க.
இல்லை, விசித்ராவோட இது என்னவா இருக்குன்னா, நீ மொதல் ஒரு 4 வாரம் ஒரு மாதிரி இருந்த, உன் மேலே ஒரு தப்பு வரும்போது நீ அப்படியே நெகட்டிவ்ல இருந்து அப்படியே பாசிட்டிவாக மாறின, அதனால ஏற்றுக்க முடியலன்ற மாதிரி சொல்றாங்க.
கண்டிப்பா.
அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது அவங்க அவங்களுக்குள்ள ஒழுங்கா தான் இருந்துக்கிறாங்க. ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோதான். ஏன்னா வந்த புதுசுல அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவா தானே இருந்தாங்க.
ம்.
இவங்க அழுதுட்டே இருந்தனாலயோ என்னமோ அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட் வந்திருக்கும்.
ஆமாம்.
அதனாலயா கூட இருக்கலாம்.
சரி, இந்த வாரம் யார் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பூர்ணிமா போவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க பெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க.
மோஸ்ட் ப்ராபப்ளி எனக்கு தினேஷ் போவாங்கன்னு தோணுது.
ஏன், எதனால கேம்?
அவர் தான் கொஞ்சம் காலில் வேற அடிபட்டுடுச்சு இல்ல, மைட் பி அதா கூட இருக்கலாம்.
சரி சரி, இந்த சீசனை பற்றி ஒரு ஒன் வேர்டில் சொல்லிட்டு போயிருங்க.
கண்டிப்பா.
இந்த சீசன் எப்படி, இந்த வந்த சீசன்லேயே?
பயங்கர மாசான சீசன். கண்டிப்பா.
Okay, thank you madam.
பயங்கரமா இருந்தது. Thank.
Madam, இந்த வாரம் பூர்ணிமா வந்து பெட்டி எடுத்திருக்காங்க, அதை எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பா எதிர்பார்க்கல. விசித்ரா மேம் தான் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா பூர்ணிமா எடுத்துட்டாங்க.
இப்போ அவங்க சொன்ன காரணம்லாம் கரெக்டாக இருந்துச்சு? அவங்க எடுத்தது காரணம் சொன்னாங்க.
ஏத்துக்கிற மாரி இல்ல. இருந்தாலும் ஓகே.
அது 16 லட்சம் எடுத்துருக்காங்க. ஆனால் Maya இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி எதுவும் தோணுதா உங்களுக்கு
ஆ இ Maya வந்து அவங்க எடுக்கிற நீ எடுக்கலன்னா நான் எடுத்துருவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க 2 பேத்துக்குள்ள அது போயிட்டே இருந்துச்சு. ஆனா தெர்ல 2 பேத்துல யாராவது ஒருத்தர் மேபி எடுத்திருக்கலாமோ என்னவோ!
அப்படின்னு? ஆனால் உங்களுக்கு எடுத்ததே ஒரு ஏமாற்றம் தான்.
ஆமா.
இப்போ அந்த நட்பு பிரிஞ்சது எப்படி பார்க்குறீங்க? இந்த Maya பூர்ணிமான்ற நட்பு எதனால சொல்றீங்க?
நல்லா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். கொஞ்சம் இன்னும் சூடு புடிக்கும். அவங்க இல்லாம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாயாவோட தனியா இல்ல தனியா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு இருக்கு.
இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, தனியாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ அவங்க வந்து போகிற வரைக்கும் விஷ்ணு மேலே வந்து ஒரு கிளைம் வச்சுட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களை யூஸ் பண்ணி நீங்கள் முன்னாடி வந்துட்டீங்க அப்படின்ட்டு.
ம்.
உங்களுக்கு எப்படி தோணுது விஷ்ணு எப்படி விளாண்டாரு?
ஆ இல்ல அப்படி நான் நெனைக்கல. விஷ்ணு நல்லா தான் பண்றாரு.
இப்போ அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் எப்படி, பூர்ணிமா மேலேயும் Maya மேலேயும் சொல்கிற விஷயம்
அது உண்மதான். சில விஷயம் உண்ம.
என்ன மாதிரி விஷயம்?
எப்படி சொல்றது? மத்தவங்கள டவுன் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்.
ஆமாம், டவுன் பண்ணுற மாதிரி பண்றாங்க அவங்க.
விக்ரம் வந்து கூடவே இருந்தாரு. Maya வந்து அந்த மாரி ரியாக்ட் பண்ணியிருக்க தேவையில்ல. அவங்க வெளிய போம்போது. கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் இவ்ளோ நாள் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. நல்லா பேசியிருக்கலாம். பட் அவங்க நல்லா பேசல.
நல்லா பேசுங்க.
இப்போ அதே மாதிரி வந்து விசித்ராக்கும் அர்ச்சனாக்குமே ஒரு ஃபைட் இந்த வாரம் நிறையா போச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து நடிக்கிறீங்க, ஏன்னா மொதல் 2 வாரம் வேற மாதிரி இருந்தீங்க, இப்போ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் வேற மாதிரி மாறிட்டீங்கன்னு சொல்லி விசித்ரா மேடம் வந்து அர்ச்சனா சொல்லியிருந்தாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஆனா அவங்க வந்து நான் இப்ப சண்டை போட வேணாம்னு நெனைக்கிறேன்றாங்க. அது ரியல் கேரக்டர் மாரி தான் இருக்கு. எல்லாரும் ஒரே மாரி இருக்கணும்னு இல்லல்ல.
ம்.
அதனால மாத்திக்கிட்டாங்க அவங்கள. இருக்கிற ஆளுங்களுக்கு தகுந்த மாரி அவங்கள மாத்திக்கிட்டாங்க. அந்த மாரி தான் நெனைக்கிறோம்.
அந்த மாதிரி நடிக்கிறாங்க அப்போல்லாம் உங்களுக்கு தோணல.
ஆஹா, அப்படி தோணல.
அதே மாதிரி வந்து இந்த பிஆர் டீம் வந்து வெளியில யார் யூஸ் பண்றாங்கன்னு கேட்டப்ப கூட எல்லாருமே அர்ச்சனா சொன்னாங்க.
அர்ச்சனா தான் சொன்னாங்க.
உங்களுக்கு எப்படி தெரியுது?
நெறைய வோட்டிங் அவங்களுக்கு தான் இருக்கு. ஒருவேள அவங்கள ரியலா பார்த்தங்காட்டிக்கு அந்த மாரி வோட்டிங் பார்த்து சொல்றாங்களா? இல்ல உண்மையாவே அந்த மாரி செட் பண்ணியிருக்காங்களான்னு எங்களுக்குமே டவுட் தான்.
இல்லை உங்களுக்கு சோஷியல் மீடியாலாம் பார்க்கும்போது எப்படி தெரியுது அது பிஆர் டீம் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு?
அப்படி தோணல ஆனா.
அந்த மாதிரிலாம் தோணல.
சரி, ஓகே Bro.
Thank you. இந்த வாரம் யார் வெளியே போவாங்கன்னு மட்டும் சொல்லிட்டு போயிருங்க.
ஆம், இவன் விசித்ரா மேமா இருக்கலாம்.
ஏன்னா விசித்ரா மேடம். ஏன் எதனால விசித்ரா?
இல்லன்னா இல்ல தோணுது. ஏன்னு தெர்ல.